வணக்கம் உறவுகளை, நான் தாய்நாடு மக்கள் கட்சி யாதவ தேசிய பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் AK Boomirajan Yadav பேசுகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தமிழ் சமூகங்கள் அச்சுறுத்தலோடும் நிம்மதியாக வாழ்வது மிக கடினம். பூர்வீக குடி தமிழர்களுக்கே சொந்த நிலத்தில் வாழ்வதற்கு பயமாக இருக்கிறது, அச்சுறுத்தலாக இருக்கிறது. காரணம், நம்மளுடைய இடம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் முன்னோர்கள் இடத்தில் நாம் வாழ்கிறோம். ஆனால் அரசாங்கம், அது அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், திமுக ஆட்சியாக இருக்கட்டும், ஒரு ஊரை காலி பண்ணும்போது அந்த ஊருக்கான தேவைகள், அந்த குழந்தைகள் ஒரு இடத்துக்கு படிக்க போவாங்க, கல்வி வேலைவாய்ப்பு அதுகளை தேடி ஒவ்வொரு நாளும் அலைந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கான ஒரு இடத்த தீர்வு செய்து அதை ஒரு பக்கத்தில் ஒரு வேறு இடமோ மாற்று இடமோ இந்த இடத்துக்கு போல் வீடுகள்லாம் கட்டி அவங்கள அங்கே குடியேற்றிட்டு அதுக்கப்புறம்தான் ஒரு வீடை இடிக்கிறதோ ஒரு ஊரை காலி பண்ணுறதோ. எதுவுமே இல்லாமல் குடியிருக்கும் வீட்டை நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தால் உடனே இடிக்கிறார்கள். நீதிமன்றம் கொடுத்த எத்தனை உத்தரவை இந்த அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கிறது? நீதிமன்றம் எது கொடுத்தாலும் நிறைவேற்றும் என்றால் நீதிமன்றத்தில் கொடுத்த பல வழக்குகள் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பை இதுவரைக்கும் கடைப்பிடிக்காத அரசு திமுகவும் அதிமுகவும். இந்த இரண்டு அரசுகளும் ஒரு நீதிமன்றத்தவே மதிப்பது கிடையாது. உண்மையிலே ஒரு மக்களுக்கு என்ன தேவை, எதற்காக இந்த அரசாங்கம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். விமான நிலையத்திற்கு இடத்தை கையாடல் பண்ணும்போது அந்த இடத்துக்கு போல் மாற்று இடம், இப்போ சின்ன உடப்பு அந்த சுற்று வட்டார கிராமத்தை எடுக்க போகும்போது அந்த ஊர் மக்களுக்கு தேவைகள், ஒரு வீடை உருவாக்கணும், ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்கணும், ஒரு மருத்துவமனையை உருவாக்கணும், அவங்களுக்கு தேவைகளை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை இடிக்கிறதுக்கே போகணும். எதுவுமே நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுப்படி காவல்துறை, காவல் நிலையம் என்பது ஏமாத்துறதுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கு, திருடனுக்கு, போதைப்பொருள் கடத்துறவனுக்கு, கஞ்சா விற்கிறவனுக்கு, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனுக்கு, ரவுடிசம் பண்ணுறவனுக்கு அது கட்ட பஞ்சாயத்து காவல் நிலையமாக மாறிடுச்சு. லஞ்சம் ஊழல் தலைவிரித்து ஆடுது. இப்போ நீங்கள் 10 பவன் நகையை திருடுனா 5 பவன் நகை காவல்துறை அதிகாரிகள் கையாடல் பண்ணிடுறாங்க, திருடிடுறாங்க, அந்த சொத்துக்களை அபகரிச்சிடுறாங்க, அதில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது. இன்றைக்கி காவல் நிலையம் என்பதே மக்களுக்கு பாதுகாப்புக்காக இல்லை, மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்கிறதுல பங்கு வாங்குறதுக்காக காவல் நிலையத்தை பயன்படுத்துகிறார்கள்.
அந்த காவல்துறை அதிகாரிகளை வைத்து அச்சுறுத்துவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு 3 ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆச்சு. காவல் நிலையத்தில் எந்த ஒரு புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுப்பதில்லை. அது ஒவ்வொரு காவல் நிலையத்தில் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் பலாத்காரம், போதைப்பொருள் கடத்தல், அதை தேடி கண்டுபிடிக்கிறதுல இந்த காவல்துறை அதிகாரிகள் லஞ்சம் மட்டுமே நோக்கமாக வச்சு செயல்படுற காவல்துறை அதிகாரிகள் நிறையா இருக்கிறாங்க. 95% பேர் ஊழலுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகளை வைத்து மிரட்டி பணம் பறிப்பது, கட்ட பஞ்சாயத்து செய்வது. இன்றைக்கி விமான நிலையத்தில் அதிகமாக இடம் தேவைன்னா அப்போ அந்த அதிகமாக இடம் எடுக்கும்போது அந்த ஊரை சார்ந்து இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு எங்கே போவார்கள்? அப்போ அவங்களுக்கு வீடை கட்டி கொடு, அவங்களுக்கு இடத்த கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இடிக்கணும். இன்றைக்கி திமுக அமைச்சராக இருக்கட்டும், அதிமுக எம்எல்ஏவாக இருக்கட்டும், எல்லா பேருமே அதிமுகவும் திமுகவும் 2 பேரும் ஒன்று தான். இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்களும் அப்பாவி மக்களை மிரட்டுவார்கள், இவர் ஆட்சிக்கு வந்தால் இவர்களும் அப்பாவி மக்களை மிரட்டுவார்கள். தேர்தலுக்கு இந்த கூட்டம் போடுறதுக்கு மாநாடு, கட்சி கூட்டம், இதுகளுக்கு வந்து ஏழை எளிய மக்களை கூட்டிகிட்டு போய் கூட்டம் காமிச்சுக்கிறது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் தொழிலதிபர்களை பயன்படுத்திக்கிறது, கனிம வளம் கொள்ளை, மணல் கொள்ளை, அடுத்தவன் சொத்துக்களை கொள்ளையடிப்பது, வரலாறுகளை கொள்ளையடிப்பது. இந்த திமுகவும் அதிமுகவும் மாற்றி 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 தமிழ்நாட்டு மக்களை அச்சுறுத்துவதாகவே ஒரு தொழிலாகிவிட்டது. பல இடங்களில் இந்து கோவில்களை இடிப்பது, பல இடங்களில் அப்பாவி மக்களுடைய சொத்துக்களை எடுத்து ரோடு என்ற பெயரில் 4 வழிச்சாலை, 5 வழிச்சாலை, 8 வழிச்சாலை என்றது பேரில் அச்சுறுத்தி விவசாய நிலங்களை ஆட்டையை போடுறது, விவசாய நிலங்களை அழித்து அந்த விவசாய நிலத்திற்குள் சேசிப்பியை விட்டு அந்த விவசாய நிலத்தவே கூறு போடுறது. அரசாங்கம் என்பது மக்களுக்காக வச்சிருங்க. இந்த மக்களும் புரிதலோடு செயல்படுங்க. நீங்கள் அதிமுகவை தூக்கி பிடிக்கிறீங்க, திமுகவை தூக்கி பிடிக்கிறீங்க, 2 பேருமே இந்த நாட்டோடைய 1ஆம் நம்பர் அயோக்கிய பயல்கள். காசுக்காகவும் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் கொலகாரனையும் கொள்ளைக்காரனையும் ரவுடியும் வழிப்பறி செய்கிறவனை அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் முதலமைச்சராக நம்ம வச்சு அழகு பார்க்குறோம்.
மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கே முதலமைச்சர் வர வேண்டும், அமைச்சர்கள் வர வேண்டும், எம்எல்ஏ வர வேண்டும், எம்பி வர வேண்டும், மேயர் வர வேண்டும். ஒவ்வொரு அதிகாரிகளும் அங்கே வந்து மக்களுக்கான தேவைகளை கேட்டு பெற வேண்டும் என்பதை தவிர இந்த மக்களை அச்சுறுத்தி ஒரு நாளும் இது பண்ண மாட்டோம். மதுரை விமான நிலையத்திற்கு சுற்றி உள்ள மக்களுடைய அச்சுறுத்தலை உடனடியாக காவல்துறை பின்வாங்க வேண்டும். அந்த இடத்திற்கு மாற்று இடம் கொடுக்காமல் அந்த மக்களை அச்சுறுத்தக்கூடாது. வன்மையாக கண்டிக்கிறோம். யாதவர் தேசிய பேரவை, தாய்நாடு மக்கள் கட்சி.